salem மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் யாதவ் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். salem மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் யாதவ் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த காட்சிகளை திரையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். salem மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் யாதவ் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் அங்கு சலசலப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. salem மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் யாதவ் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது.
நீங்கள் இந்த மாதிரி அமைச்சரோட ஆதரவோட இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் கொடுக்குறீங்களான்னு கேட்டபோது அந்த 47வது டிவிஷன் கவுன்சிலரு 45வது டிவிஷன் கவுன்சிலர் வந்து வலுக்கட்டாயமாக வந்து கன்னத்தில் அரைஞ்சி அராஜக முறையில் ஈடுபட்டு 34, 35 இன்னும் நிறைய கவுன்சிலர்கள் கூடிக்கிட்டு தகாத வார்த்தைகளில் பேசிக்கிட்டு அடிக்கிறதுக்கு முன் வந்து என்னுடைய கன்னத்தில் ஓங்கி அடிச்சிருக்கிறாங்க. நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போறதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர்கள் நாங்கள் 7 பேர் இருக்கிறோம், 3 பெண்கள் இருக்கிறாங்க. நாங்கள் எப்படி நடந்துக்கிறோங்கிற முறை உங்களுக்கு தெரியும். இந்த மாநகராட்சியில இருக்கக்கூடிய அவலங்களை எடுத்து கூறுகின்ற ஒரே இயக்கமாக, எதிர்க்கட்சியின் குரலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் தான் ஒழிச்சிட்டு இருக்கிறோம்.
அவ்வளோ அளவுக்கு இந்த மாநகராட்சியில் கரெக்ஷன் அதிக அளவில் நடந்துகிட்டு இருக்குது. பிளானிங் பிரிவில் இவ்வளோ தவறான ஒரு அப்ரூவல் வழங்குறாங்க. அதற்கு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணங்களை அவங்க வாங்குறாங்கிறத முறையோட ஆதாரங்களை எடுத்துக்காட்டி பேசுறோம். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத இந்த திமுக மாமன்ற உறுப்பினர் சில பேர் திட்டமிட்டு தாக்குதல் முயற்சியில் ஈடுபடுறாங்க. அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் இந்த மன்றத்தை விட்டு வெளியேறுவதில்லை என முடிவெடுக்கப்பட்டு இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். எங்களுக்கு சரியான நீதி கிடைக்கணும். பெண் கவுன்சிலர் மீது கடுமையான உடனடி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். ஒரு மன்றத்தில் ஒரு ஒரு சக மாமன்ற உறுப்பினர் அவங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர்னு ஒரு முறை கூட இல்லாம அவங்க சீட்டை விட்டு என்னுடைய சீட்டுக்கு வந்து என்னைய தள்ளி விட்டு கன்னத்தில் ஓங்கி அறையக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிர்பந்தத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க பேர் எடுக்கணுங்கிறதுக்காக என் மேல் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இது அவங்க மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டா மட்டும்தான் இந்த மன்றத்திலிருந்து வெளியேறுங்கிறத இந்த நேரத்தில் வன்மையாக கண்டித்து தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன சார் கேட்டாரு அவரு? என்ன கேட்டாரு? கான்ட்ராக்ட்ல வந்து லோ கொடுத்திருக்கிற 10% எபவ் கொடுத்திருக்கிறத விட லோ கொடுத்திருக்கிற கான்ட்ராக்டருக்கு கொடுக்காத யார் அந்த தம்பி, யார் அந்த சார்? அதை தொடர்ந்து இந்த மாநகராட்சியில யார் அந்த காமராஜ்? இந்த மாநகராட்சிக்கு அந்த காமராஜுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இந்த மாநகராட்சிக்கும் காமராஜுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இந்த மாநகராட்சியை வந்து மேயர் நடத்துறாரா இல்ல காமராஜ் என்ற தனி நபர் நடத்துறாரா? அதாவது பிலோ 10% போட்டிருக்கோம். அதாவது வந்து இந்த திமுக ஆட்சி தொடர்ந்து இந்த திமுக மாநகராட்சியை புறக்கணிச்சிட்டு இருக்குது. ஒரு ரூபா கூட மானிய கோரிக்கையில, சட்டப்பேரவை மானிய கோரிக்கையில ஒத்த ரூபா கூட இந்த மாநகராட்சிக்கு கொடுக்கல. தூரிப்பட்டில எல்லா மாநகராட்சிக்கும் 100 கோடி 150 கோடி வந்திருக்குது. ஆனா இங்க 12 கோடி ரூபாய் மட்டுமே வந்திருக்குது. அதே மாதிரி SFC வந்து ஒரு 10 கோடி ரூபாய் வந்திருக்குது. இந்த ரெண்டுமே முறையாக டெண்டர் போடப்பட்டது. முறையாக சார் டெண்டர்னா என்ன சார்? யாரு கம்மியா போடுறாங்க அவங்களுக்கு கொடுக்கணும். கம்மியா போட்டிருக்கிறவங்களுக்கு கொடுக்காத எந்த காரணத்துக்கு வந்து இந்த டெண்டர் தள்ளுபடி செய்றீங்க? இதை வந்து நானாவது இப்ப உங்களுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது யார் அந்த தம்பி, யார் அந்த சார், யார் அந்த காமராஜ் சொல்றேன். முறையாக ஒரு வார்த்தை கூட தவறு இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் பேசி என்றார். அதற்கு முறையாக மேயர் பதில் சொல்ல வேண்டும். அல்லது நீங்க சத்தம் கூட போடுங்க. என்ன சார் ஒரு பொம்பளை ரவுடியா இருந்தம்மா, எங்க கிட்ட கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? உடனே வந்து பெல் அடிச்சு மேயர் வந்து இதுக்கு ஒரு தீர்வு காணாத எந்திரிச்சு வெளியே போயிட்டாருன்னா சார் சாகர வரைக்கும் இதுக்கு தீர்வு கிடைக்கலன்னா இங்க தான் சார் இருப்போம். அடுத்து எந்த விதமான மன்றத்துடைய அனுமதி இல்லாத எப்படி போலீஸ் வச்சு எங்களை அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி செய்றீங்க? மன்றத்துக்குள்ள போலீஸ் வரலாமா சொல்லுங்க சார். நீங்க எத்தனையோ வந்து நீங்க நிருபர்கள்லாம், பத்திரிகையாளர்கள்லாம், ஊடக நண்பர்கள்லாம் எத்தனையோ வந்து பார்த்திருப்பீங்க. மன்றத்துக்குள்ள போலீஸ் மேயருடைய அனுமதி இல்லாத வர முடியுமா? அப்படியே வந்திருந்தா மேயர் அனுமதி கொடுக்கலாமா? என்ன சார், என்ன சார், நாங்களாம் வந்து ஆம்பளைங்க இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தத்துல அந்த பொம்பளை பண்ணிட்டு இருக்குது?
அதாவதுங்க, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இந்த மேயர் தொடர்ந்து அவர்களுக்கு 3 மாதங்கள் இந்த மாநகராட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையை வகுத்தால் மட்டுமே நியாயங்கள் கிடைக்கும்.
அவர் மீது அந்த மகளிர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இந்த மாமன்ற கூட்டம் தொடர்ந்து நடைபெறக்கூடிய சூழ்நிலை உருவாகாது சார். பாத்துக்கலாம் சார்.
கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், தற்பொழுது இந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது, salem மாநகராட்சி கூட்டம் என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு கூட்டமாகத்தான் தெரிகின்றது. என்ன காரணங்களுக்காக அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது? அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன?
salem மாநகராட்சியின் இயல்பு கூட்டம் வழக்கமாக காலை 11 மணிக்கு துவங்குவது வழக்கம். ஆனால் இன்று முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்ட வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைத்தார். அதில் கலந்து கொள்வதற்காக மேயர் சென்று விட்ட காரணத்தினால் கூட்டம் 35 நிமிடம் தாமதமாக 11:35க்கு தான் துவங்கியது. அதுவரை அதிமுக மட்டுமின்றி திமுக கவுன்சிலர்களும் காத்திருந்தனர். 11:35 மணிக்கு கூட்டம் துவங்கிய நிலையில் பல்வேறு கவுன்சிலர்கள் கூட்டங்களின் வார்டுகள் குறைகளை சுட்டிக்காட்டி பேசி வந்தனர். இந்நிலையில் மாநகராட்சியின் எதிர்க்கட்சித் தலைவர் யாதவமூர்த்தி பேச துவங்கினார். அவர் பேசும் சில வரி விதிப்புகளை குறித்து அப்புறம் தனது வார்டு குறித்தும் பேசி வந்தார். நீண்ட நேரம் தனது வார்டு குறைகளை சுட்டிக்காட்டி பேசிய அவர் பேசி வந்த நிலையில் அதற்கு திமுக கவுன்சிலர்கள் தெய்வலிங்கம் மற்றும் பலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். நீங்களே வார்டு பேசிக் கொண்டிருந்தால் நாங்கள் எப்போதுதான் குறைகளை கேட்பது என தெரிவித்துக் கொண்டிருந்தனர். அதற்கு யாதவமூர்த்தி வார்டு குறைகளை பேசாமல் என்ன குறைகளை பேசுவது, ஆனால் பொது பிரச்சனைகளை பேசவா என்று கூறிய அவர் உடனடியாக பல்வேறு திட்டங்களில் நலத்தில் மோசடி நடப்பதாகவும் ஊழல் நடப்பதாகவும் குற்றஞ்சாட்டி பேசினார். அதிலும் குறிப்பாக salem சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆதரவாளர்கள் இந்த ஊழலில் ஈடுபடுவதாக அவர் பேசியதுமே அடுத்ததுமே திமுக கவுன்சிலர்கள் கொந்தளிக்க துவங்கினர். அதில் காரசார வாதங்கள் ஏற்பட்டது. இந்நிலையில் ஆத்திரமடைந்த 45வது வார்டு திமுக கவுன்சிலர் சுபாஷினி செந்தில்குமார் யாதவமூர்த்திக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அதற்கு முன்பாக கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன் யாதவமூர்த்தி மீது மிக்சர் பாக்கெட்டுகளை தூக்கி வீசினார். இதையடுத்து அவரை திமுக கவுன்சிலர்கள் சூழ்ந்து கொண்டனர். அதே நேரத்தில் அதிமுக எதிர்கட்சி கொறடா செல்வராஜ் தலைமையிலான கவுன்சிலர்கள் அந்த சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அதற்குள் திமுக கவுன்சிலர் சூழ்ந்து கொண்டு குறிப்பாக 45வது வார்டு பெண் கவுன்சிலர் சுகாசினி செந்தில்குமார் முதலாக தாக்குதல் தொடங்கினார். அதையடுத்து அவர் தடுப்பு முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்க முயற்சித்தனர். இதனால் அசாதாரண சூழ்நிலை மாநகராட்சி கூட்டத்தில் ஏற்பட்ட நிலையில் அதிமுக கவுன்சிலர்கள் மேயர் இருக்கை முன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் தொடர்ந்து தர்ணாவில் ஈடுபடுகின்றனர். இதனால் அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டதை அறிந்த மேயர் உடனடியாக கூட்டத்தை முடித்துக் கொண்டு வெளியேறினார். அதையடுத்து போலீஸ் வரவழைக்கப்பட்டு அதிமுக கவுன்சிலர்களை வெளியேற்ற முயற்சி நடந்தது. ஆனால் குறைந்த அளவில் போலீசார் இருந்ததால் தற்போது அங்கு மேலும் கூடுதலாக டவுன் இன்ஸ்பெக்டர் ஜெகநாதன் தலைமையில் போலீசார் அங்கு சம்பவ இடத்துக்கு வந்துள்ளனர். தொடர்ந்து அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தன்னை தாக்கியதாக கூறி திமுக கவுன்சிலர் சுகாசினி salem அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்ந்துள்ளார். அதே நேரத்தில் இதற்கு எங்களுக்கு முடிவு தெரியும் வரை நாங்கள் எதிர்க்க மாட்டோம் என தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்கள் மேயர் அறையில் மேயர் இருக்கை முன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அங்கு பதட்டம் தொடர்ந்து நிலவுகிறது. அதையடுத்து போலீசார் தொடர்ந்து அங்கு வரவழைக்கப்பட்டு அவர்களை வெளியேற்றும் முயற்சியும் நடக்கிறது. இந்த சம்பவத்திற்கு முழுமுதல் காரணம் எங்கள் மாநகராட்சி கூட்டத்தில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கவுன்சிலர்கள் அல்லாதவர்கள் மாநகராட்சி கூட்டத்துக்கு வந்துள்ளார் என்ற குற்றச்சாட்டும் அதிமுக கவுன்சிலர் கூறுகின்றனர். தாக்குதல் நடத்தியவர்கள் மீது தொடர்ந்து 3 மாதம் அவர்களை கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுத்துள்ளனர். தொடர்ந்து தர்ணா போராட்டம் நடந்து வருகிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.